கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 20வது ஞாயிறு நமக்கு மேலும் தொடர்ச்சியாக கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம், இன்னும் கிறிஸ்துவே விண்ணிலிருந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவு, வாழ்வு தரும் உணவு அவரே என்கின்ற உண்மைகளை கடந்த 3 வாரங்களாக தொடர்ச்சியாக நமக்கு தருவதாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இன்னும் நமக்கு எத்தனை பேருக்கு இந்த நற்கருணையில் ஆண்டவர் இயேசு உயிரோடு இருக்கின்றார், முழுமையாக இருக்கின்றார் என்ற உண்மை அவ்வப்போது நமக்கு ஒரு சந்தேகமாக வந்து செல்லும். கிளார்பி என்ற ஒரு ஐரோப்பா தத்துவ அறிஞர் ஒருவர் தனது மாணவர்களோடு சாலையில் நடந்து செல்கின்ற பொழுது எதிரே ஒரு கத்தோலிக்க குருவானவர் ஒருவர் வருவதை அவர் பார்க்கின்றார். அவர்கிட்ட போய் ஹலோ ஃபாதர், குட் மார்னிங் என்று சொல்லி கை கொடுக்க போகின்றார். குருவானவர் தமது கரங்களில் நற்கருணை வைத்திருந்ததால் அவர் கை கொடுப்பதை மறுத்துவிட்டு, நோயாளிகளுக்கு நற்கருணை கொண்டு செல்கிறேன், பிறகு பேசுகிறேன் என்று சொல்லி அவரிடமிருந்து விலகுவதற்கு முயற்சி செய்கின்றார். இந்த தத்துவ பேராசிரியர் என்ன செய்கின்றார்? உடனடியாக அதே இடத்தில் முழங்கால் படியிட்டு திட்டமே பார்க்கின்றார். இதை பார்த்த மாணவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த பேராசிரியரை எள்ளி நகையாடுகிறார்கள். ஏனென்றால் அதே தத்துவ பேராசிரியர் தான் கடவுளின் இருப்பு என்பதை பற்றிய ஒரு கேள்வியை மாணவர்களுக்கு எழுப்புகின்றார். கடவுள் உண்மையிலேயே இருக்கிறாரா? கடவுளை நீங்கள் பார்த்ததுண்டா என்றெல்லாம் ஆரம்பித்து கடவுள் மறுப்பு கொள்கையையும், கடவுள் இல்லவே இல்லை என்ற நாத்திக கொள்கையையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் இவர்தான். அப்படி கற்றுக் கொடுத்தவர் ஒரு குருவானவர் வைத்திருக்கக்கூடிய வெள்ளை நிற அப்பத்தில் கடவுள் இருக்கிறார் என்பதை எப்படி அவர் முழுமையாக விசுவசிக்கிறார், நம்புகிறார் என்பதை இந்த மாணவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதை ஒரு கேலி கூத்தாக பார்த்து எள்ளி நகையாடுகிறார். அப்பொழுதுதான் அந்த பேராசிரியர் அந்த மாணவர்களுக்கு சொன்னார், நீங்கள் இதுவரை கடவுள் என்பவர் மிக பெரியவர், எல்லாவற்றையும் படைத்தவர், அபூர்வ சக்திகள் எல்லாம் வல்லவர், அவரால் சகலத்தையும் உருவாக்க முடியும், அழிக்கவும் முடியும். நினைத்த உடனே அவர் எதுவும் செய்து விடுவார். புயலையும் அடக்க முடியும், மழையையும் வருவிக்க முடியும், ஒருவருடைய வாழ்க்கையை தலைகீழாக அவரால் மாற்றி போட முடியும் என்றெல்லாம் நீங்கள் கடவுளை பற்றிய ஒரு கருத்தை கொண்டிருப்பீர்கள். ஆனால் கடவுளுடைய மறுபக்கம் என்று உண்டு. அங்கே அந்த கடவுள் இரக்கம் உள்ளவராக, பேரன்பு கொண்டவராக, தாழ்ச்சி கொண்டவராக, தன்னையே மனிதர்களுக்கு மனித நிலையிலும் சரி மற்ற எந்த நிலையிலும் தன்னையே மாற்றிக்கொள்ளக்கூடியவராக, இறங்கி வரக்கூடியவராக கடவுள் இருக்கின்றார். இந்த ஒரு தன்மையை எனக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசம் எனக்கு கற்றுக் கொடுத்தது. அதை நான் கற்றுக்கொண்டதன் அடிப்படையிலேயே குருவானவர் கரங்களில் இருந்த நற்கருணையில் ஆண்டவர் இயேசுவை என்னுடைய விசுவாச ஞானத்தால் நான் அறிந்தேன். நான் முழங்கால் படியிட்டு நின்று வணங்கினேன் என்று அவர் விளக்கம் கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, மனிதர்களாகிய நமக்கு ஆறு அறிவு. ஆனால் கிறிஸ்தவ விசுவாசிகளுக்கு கூடுதலாக ஒரு அறிவு, அது விசுவாச அறிவு, ஏழாவது அறிவு. அதைத்தான் ஞானம் என்கின்றோம். அந்த ஞானத்தை தருபவர் கடவுள். இந்த முதல் வாசகத்தில் ஞானம் என்பது எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கிறது. உங்களுக்கு ஒரு விருந்து ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றேன், அதன் மூலமாக நீங்கள் வாழ்வை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று. அந்த ஞானம் எதுவாக இருக்கும், எத்தகைய விருந்தாக இருக்கும் என்று யோசித்து பார்க்கின்ற பொழுது, புதிய வாசகத்தில், புதிய ஏற்பாட்டில் அந்த ஞானத்தின் விருந்து நிறைவு பெறுவதை நாம் பார்க்கின்றோம். ஞானத்தின் ஊற்றாக இருப்பவர் கடவுள். தெய்வ பயமே ஞானத்தின் தொடக்கம் என்று பழைய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கின்றோம். அப்படி அந்த ஞானம் கடவுள் பற்றிய அந்த நற்கருணை விசுவாசத்தில் நமக்கு நிறைவை அடைகின்றது. அப்படி பார்க்கின்ற பொழுது கடவுளுடைய அழைப்பு அனைவரையுமே இந்த திருவிருந்துக்கு, திருப்பலி என்கின்ற திருவிருந்துக்கு நாம் அனைவருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனால் எத்தனை பேர் ஒரு முழுமையான விசுவாசத்தோடு இதில் பங்கு கொள்கின்றனர் என்பது கேள்விக்குரியதான். என்றும் இதே ஒரு ஐயம் உண்டு, சந்தேகம் உண்டு. என்ன, நற்கருணையில் ஆண்டவர் இயேசு உண்மையிலேயே இருக்கிறாரா இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்க? இருக்காரா இல்லையா? உண்மையிலேயே இருக்காரு. பைபிள் வச்சுனாங்க தான் சார் சொல்ல முடியும். அப்படியா? யாராவது கண் கூட பார்த்துருக்கோமா? யாராவது கண் கூட பார்த்துருக்கோமா? இல்லை. அப்படிதானே? 2000 ஆண்டுகளாக இதே கேள்வி, இதே சந்தேகம் தான். ஆனாலும் கடவுள், நான் சொன்னது அதுதான், இரக்கமுள்ளவராக, தாழ்ச்சி கொண்டவராக, கொண்டவராக இருக்கின்ற கடவுள் இந்த நற்கருணை பற்றிய விசுவாச ஐயத்திற்கு அவர் முற்றுப்புள்ளி வைப்பவராக இந்த 2000 ஆண்டுகளில் தம்மை அவர் வெளிப்படுத்திய விதம் மிகப்பெரிய. புனித தாமஸ் அக்வினாஸ் பாடின அந்த பாடல் 6 சரணங்கள் கொண்ட பாடல், பாடுவாய் நாவே என்ற அந்த பாடலில் கடைசி 2 சரணங்களை ஒவ்வொரு நற்கருணை ஆசீர்வாதத்தையும் பாடணும். என்ன பாடல் அது? மாண்புயர் இவருட ஞானத்தை என்று. அதில் வரக்கூடிய 2 வரிகள், பழைய நியம முறைகள் மறைக, புதிய நியம முறைகள் வருக, புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலாத குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. எதனுடைய உதவி? விசுவாசத்தின் உதவி. புலன்களால், ஐம்புலன்களால், மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த 5 புலன்களை வைத்து நற்கருணை என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. நற்கருணையை தொட்டு பார்த்தா இயேசு தொடுற மாதிரி இருக்குமா? இருக்காது. ஒரு காலத்துல நாக்கில் மட்டும் தான் வாங்க முடியும். இன்னைக்கு நம்ம கையில அதை தொட்டு வாங்குறோம். தொட்டு பார்த்தா நமக்கு எப்படிதான் தெரியுது? ஒரு அப்பமா தான் தெரியுது. இயேசுடைய கையோ இயேசுடைய முகமோ நம்ம தொடுற மாதிரி இருக்குதா? இல்ல. உண்மையை சொல்லணும்னா அதான். அப்புறம் இது நம்ம தொட்டு பார்த்தா நமக்கு இல்லை. ரெண்டாவது ரெண்டாவது புலன் வாய். நம்ம நற்கருணையை உண்கின்ற பொழுது அதனுடைய சுவையில் எங்காவது ஒரு மனித சதை, மனித ரத்தத்துக்குள்ள ஒரு டேஸ்ட் ஏதாவது இருக்குதா? இல்லைங்கிறீங்க. டேஸ்ட் பார்த்துருக்கீங்களா? ஆடு மாடு கோழியெல்லாம் சாப்பிட்ருக்கலாம், நமக்கு அந்த டேஸ்ட் தெரியாது. அப்படி எந்த ஒரு மனமும் கிடையாது தானே. அந்த சுவை வாய் மூலமா கிடையாது. மெய் வாய் கண், கண்ணால பார்க்கும்போது அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்து மூக்கு, நாம் அதை முகர்ந்து பார்த்தாலும் நமக்கு அந்த ஒரு வாசம் கிடையாது. அடுத்து செவி, நற்கருணையிலிருந்து ஆண்டவர் பேசுறத நம்ம காதால கேட்க முடியுதா? இல்ல. இப்ப தாமஸ் அக்வினாஸ் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தெளிவாக சொல்லிவிட்டார், புலன்களாலே மனிதர் இதனை அறிய இயலாத குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக அப்படின்னு. மனிதர் ஒரே வார்த்தை சொல்லி போயிடலாம், எனது விசுவாச கண் கொண்டு பார்த்தா தான் அதை நம்ப முடியும் அப்படின்னு. ஆனால் பேரிரக்கம், பேரன்பு, இன்னும் தாழ்ச்சியுடைய கடவுள் அதையும் தாண்டி ஒருபடி வந்து உங்களுக்கு புரியும் விதமாக, அறியும் விதமாக நான் இன்னும் என்னை வெளிப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நற்கருணை புதுமைகள் பல நடந்திருக்கிறது. நான் இங்க வந்து நேரம் பொருட்படுத்த முதல் வாரத்துல கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழா திருப்பலி.
அப்போ அந்த திருப்பலியில் மறைவுரையாக நற்கருணை புதுமைகளை பற்றி தான் சொன்னேன். என்னெல்லாம் சொன்னேன்? 2 மாசம் ஆயிடுச்சு. சுருக்கமாக சொல்லிவிடுகிறேன். அதாவது கத்தோலிக்க விசுவாசத்திற்கு என்று நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு பெரும் பக்திகள் என்னது? ஒன்று நற்கருணை பற்றி, இன்னொன்று அன்னை மரியாதை பற்றி. ஆமா, உயிருள்ள ஒரு விசுவாசம். அப்படி இந்த நற்கருணை மூலமாக கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் கத்தோலிக்க மறையில மட்டும் என்ன ஒரு விசுவாசம் அல்ல, ஒரு வித்தியாசமான ஒரு பெருமை மிக்க விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நற்கருணை புதுமைகள் ஒரு சிலர் நடந்திருக்கு. 3ஆம் நூற்றாண்டில் தொடங்கி, அதாவது பீடத்தில் வைக்கப்பட்டிருந்த அப்பமும் ரசமும், கதிர்பாத்திரத்தில் வைக்கப்பட்டிருந்த அப்பரசம், நற்கருணை படியில வைக்கப்பட்டிருந்த நற்கருணை அப்பங்கள், கரங்களில் வாங்கின நற்கருணை, நாவில் கொடுக்கப்பட்ட நற்கருணை, இப்படி பல இடங்களில் பல நூற்றாண்டுகள்ல பல நாடுகள்ல பல கண்டங்கள்ல அது என்னவா மாறி இருக்குது? இயேசுடைய சதையாக இரத்தமாக மனிதர் பார்வைக்கு மனிதர் தொடுவதற்கு ஏற்ற மாதிரி இன்றும் நற்கருணை புதுமைகள் என்று திருச்சபை அங்கீகரித்திருக்கிறது. நீங்க இன்டர்நெட்ல பார்த்தா தெரியும், யூடியூப்ல இருக்கிற நற்கருணை புதுமைகள் என்று சொன்னாலே அவற்றை பற்றி பேச வேண்டும் என்றால் நாள் கணக்காக பேசிக் கொண்டிருக்க முடியும். இப்படி மனிதன் கண்டு உணர்ந்து சுவைத்து தொட்டு உணரும்படியாக கடவுள் தம்மை தாழ்ச்சியோடும் பேரிரக்கத்தோடும் பேரன்போடும் தன்னை வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவற்றையெல்லாம் ஆய்வு செய்ய முன்னாள் திருத்தந்தை புனித இரண்டாம் சின்னப்பர் ஆய்வு செய்ய அனுமதி கொடுக்கின்ற பொழுது உலகத்தின் பல இடங்களில் இருந்து மருத்துவர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களும், கிறிஸ்தவ மருத்துவர்களும் கிறிஸ்தவ அல்லாத மருத்துவர்களும் என்ன செய்கிறார்கள்? வரவழைக்கப்படுகிறார்கள். அந்த வெவ்வேறு இடங்களுக்கு நற்கருணை புதுமைகள் நடந்த இடங்களுக்கெல்லாம் அனுப்பப்படுகிறார்கள். அதில் ஒவ்வொரு சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அவர்கள் ஆய்வகத்தில் ஆய்வு செய்து பார்க்கின்றார்கள். ஒரு தனிப்பட்ட நபரின் இதய தசைகள் அவை அனைத்தும் அதில் இருந்த பிளட் குரூப் எல்லாமே ஒரே மாதிரியான இரத்த வகை. அவற்றில் இன்னும் உயிருள்ள செல்கள் இருக்கின்றன. எந்த ஆய்வகத்திலேயோ ஃப்ரிட்ஜிலேயோ ஃப்ரீசர்லேயோ லேப்லேயோ அவை வைக்கப்படவில்லை. பலிபீடத்தில் இன்றும் வைக்கப்பட்டிருக்கின்றன. எல்லோருக்கும் ஆச்சரியம், எப்படி இது சாத்தியம் என்று. இதை விட மேலான புதுமை என்ன வேண்டும்? நற்கருணையில் ஆண்டவர் இயேசு இருப்பதை உறுதி செய்ய. இன்னும் அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புனிதர்களுடைய அழியாத உடல். வேறு எந்த சபையிலேயாவது எந்த சமயத்திலேயாவது யார் உடலால் அழியாமல் இருக்கிறார்? இல்லை. நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் நற்கருணையை உட்கொண்டு பரிசுத்தமாக உட்கொண்டு அதற்கேற்றபடி வாழ்ந்தவர்களுடைய உடல்கள் மட்டும் அழியாமல் இருக்குது. இதுவரை 200க்கும் மேற்பட்ட புனிதர்களுடைய உடல் அழியாமல் இருப்பதை கண்டுபிடித்திருக்கின்றார்கள்.
இந்த சவேரியாரை முதல் தொடங்கி இந்த ஆண்டு அவரது உடல் பார்வைக்காக கீழே இறக்கி வைக்கப்படுகிறது நவம்பர் டிசம்பர் மாதங்களில். இப்படி எண்ணற்ற உடல் அழியாமல் இருக்கிறது. நற்கருணையை பரிசுத்த உள்ளத்தோடு வாங்கி அதற்கேற்றவாறு வாழ்ந்தார்கள். இன்னும் பார்த்தோம் அப்படின்னா 5 திருக்காய வரங்கள் நற்கருணை வாங்கி இயேசுவின் பாடுகளை விரும்பி கேட்டு ஜெபித்த புனித பிரான்சிஸ் அசிசியார் புனிதரில் தொடங்கி புனித தந்தை பியோ, இன்னும் தஞ்சாவூரில் சில ஆண்டுகளுக்கு முன்பு உரையாக இருந்த சகோதரி ரோசி, நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு சில வேளாங்கண்ணி போனோம். இப்படியாக கத்தோலிக்க விசுவாசத்தில் இயேசு தன்னுடைய அந்த 5 திருக்காயங்களை ஒரு சிலருக்கு கொடையாக வழங்கி, அதுவும் ஒரு உண்மைதான். இன்னும் பார்த்தோம் என்றால் ஒரு சில மருத்துவர்களுடைய ஆய்வு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது முதல் வெள்ளிக்கிழமையும் மருத்துவமனையில் படுத்த படுக்கையில் இருக்கக்கூடிய நோயாளிகள், கத்தோலிக்க நோயாளிகள் அந்த நற்கருணையை பெற்ற அன்று மட்டும் அவர்களுடைய உடல் மற்றும் மனதின் அந்த திடம் என்பது ஒரு வலிமை அதிகமாக இருப்பதை அவர்கள் ஆய்வு செய்து வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படியாக பல நிகழ்வுகளை ஆய்வு செய்து வெளியிடப்பட்ட பல நிகழ்வுகளை நாம் என்ன செய்யலாம், சொல்லலாம். இவை அனைத்தும் நற்கருணையால் நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்திற்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய கொடை. இப்படி இருக்கின்ற பொழுது இன்னும் நாம் முழுமையாக நற்கருணையை விசுவசிக்கவில்லை என்றால் அதை என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அந்த இயேசு இன்னைக்கு நற்செய்தி என்ன சொல்றாரு? விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவே உணவு நானே, எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன் அப்படின்னு. அப்பவே இந்த வார்த்தையை யூதர்களால் நிச்சயம் நம்ப முடியல. அப்போ தொடங்கி இப்போ வரைக்கும் என்ன செய்ய முடியல, நம்மளால கூட நம்ப முடியாத ஒரு விசுவாச குறைபாட்டில் இன்னைக்கு இருக்கிறோம். இவ்வளவு உண்மைகள் தெரிந்தும் நம்மால் நம்ப முடியவில்லை என்றால் கடவுளுடைய ஒரு அருள் ஆசீர்வாதம் இன்னும் அதிகமாக தேட வேண்டும். விசுவாசம் இல்லாமல் நற்கருணை நம்மால் உணர முடியாது. ஒவ்வொரு ஆலயத்திலும் பீடத்தின் நடுநாயகமாக நற்கருணை பேழை இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் நற்கருணை பிரசன்னம், உயிருள்ள ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது என்றால் அதற்குரிய மரியாதை நாம் கொடுக்க வேண்டும். ஆலயத்தை கடந்து அங்கும் இங்கும் செல்கின்ற பொழுது இன்னும் ஒரு சில பாரம்பரிய கிராமங்களில் உண்டு.
தலைவாயில் நேரே உள்ள கிராமங்களில் அந்த தெருவை கடந்து செல்கின்ற போது கூட பெரியவர்கள் என்ன செய்வார்கள்? நின்று அவர்கள் தலைவணங்கி ஆராதனை செல்வார்கள். ஆலய முற்றத்திற்கு வருகின்ற பொழுது ஒரு காலை மடக்கி மண்டியிட்டு அவர்கள் வணங்கி ஆராதனை செலுத்துவது உண்டு. ஆலயத்தின் வாசலை கடந்து உள்ளே வருகின்ற பொழுது நற்கருணை ஆண்டவருக்கு எவ்வாறு ஒரு அரண்மனையில் ஒரு அரசர் இருந்தால் அந்த அரசவைக்குள் வருகிறவர்கள் முதலில் அரசருக்கு வணக்கம் செலுத்திவிட்டு தங்களது பேச்சையோ அல்லது தங்களது செயலையோ அல்லது அவர்களுடைய உள்ளே வருகின்ற வருகையோ இருக்குமோ, அதே போல ஆலயத்தில் நாம் வருகின்ற பொழுது நமக்கெல்லாம் அரசராக வீற்றிருக்கக்கூடிய நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு வணங்கி முழங்கால் படியிட்டு ஆராதனை செலுத்தி விட்டு தான் நாம் வருகின்றோம். நித்திய ஸ்துதி என்ற அந்த ஒரு ஆராதனை கீதத்தில் கூட ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் என்ற வார்த்தையில் வருகின்ற பொழுது அனைவரும் திண்டலில் இதையெல்லாம் நற்கருணைக்கு நாம் கொடுக்கக்கூடிய புகழ், மரியாதை, பக்தி. அதற்கு மேலாக ஆண்டவர் ஒன்று ஆசைப்படுகின்றார். என்னவென்று பார்க்கின்ற பொழுது, எவ்வாறு உலகம் வாழ்வதற்காக நீங்கள் வாழ்வதற்காக நான் என்னுடைய சதையை எனது ரத்தத்தை கொடுக்கின்றேனோ, அதை உட்கொள்கின்ற நீங்களும் என்னை போல வாழ வேண்டும். என்னை போல வாழ வேண்டும் என்றால் தியாக வாழ்வு. பாடுபட்ட சொர்க்கம் நமக்கு அதைத்தான் தெளிவுபடுத்துகிறது. பீடத்தில் அரை நிர்வாணமாக ஆண்டவருடைய திருவுருவம் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஏன் இதை விட நல்ல நாகரிகமான உருவம் உள்ள இயேசுவை வைத்திருக்கலாமே. திருஹൃதய ஆண்டவர் சுரூபமோ, உயிர்த்த ஆண்டவருடைய சுரூபமோ, கிறிஸ்து அரசருடைய சுரூபமோ, திருச்சிலுவை நாதருடைய சுரூபமோ வைத்திருக்கலாம். எல்லா ஆலயங்களிலும் சிலுவையில் தொங்கி உயிர் விட்ட இயேசுவின் உடல் இப்படி இருக்கிறது என்றால் அதில் அர்த்தம் உண்டு. என்ன? இயேசுவின் தியாகம், இயேசுவின் தியாகம். பிறர் வாழ்வதற்காக நான் என்னை தியாகமாக்குகிறேன் என்று. கிறிஸ்தவ வாழ்வு இப்படித்தான் அமைய வேண்டும். இன்னைக்கு வீடுகள்ல சண்டை இல்லாத வீடுகள் கிடையாது, சண்டை இல்லாத தெருவு கிடையாது, சண்டை இல்லாத சபை கிடையாது. எல்லா ஊர்களையும் எல்லா இதுலையும் திருச்சபையிலும் என்ன காரணம்? என்ன காரணம்? அங்க என்ன போட்டி? நீயா நீயா நானா? நீ சொல்லுறது பெருசா, நான் சொல்றது பெருசு. நீ சொல்றத நான் கேட்கணுமா, நான் சொல்றத நீ கேட்கணுமா? இதுதான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது. அப்படி அல்ல. ஏன் இந்த மன்னருக்கு ஆலயத்தின் பொழுது நீ பெரியவனா நான் பெரியவனா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இதை தாண்டி ஒரு வாழ்வு இருக்குது. நான் எப்படி வாழ்ந்தேன் என்று பாருங்கள். விட்டுக் கொடுத்து வாழுங்கள், தாழ்ச்சியோடு நடந்து கொள்ளுங்கள். யார் விட்டுக் கொடுப்பது என்பதில் போட்டி வரட்டும், யார் மன்னிப்பது என்பதில் போட்டி வரட்டும், யார் மன்னிப்பு முதலில் கேட்பது என்பதில் போட்டி வரட்டும், யார் முதலில் மன்னிக்க சென்று பேசுகிறார்கள் என்று என்பதில் போட்டி வரட்டும். யார் முதலில் இரக்கம் காட்டுகிறார்கள் என்பதில் போட்டி வரட்டும். இதுதான் கிறிஸ்தவ வாழ்வு என்பது. இப்படிப்பட்ட ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும். அதைத்தான் சிலுவையும் நற்கருணையும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அகில உலகத்தை படைத்த ஆண்டவர், சர்வ சக்திகளும் நிறைந்த ஆண்டவர் தன்னையே தாழ்த்தி மனு உரு எடுத்து வந்ததும் இன்னும் உலகம் முடியும் வரை நம்மோடு இருப்பதற்காக இந்த எளிய நற்கருணையை ஆண்டவர் தம்மையே உட்புகுத்தி நற்கருணை பிரசன்னத்தில் இருக்கின்றார். எந்த ஒரு தகுதியும் பாராமல் நம்மிடத்தில் வருகின்றார். யாருமே நற்கருணை வாங்கினாலும் என்ன செய்ய முடியும்? இன்னைக்கு வாங்க முடியும், அப்படிதானே? ஆண்டவர் மறுக்கிறாரா? இல்லை. அப்படியானால் ஆண்டவர் நம் எல்லோரையும் அன்பு செய்கின்றார். அந்த நற்கருணையை வாங்கி உட்கொள்ளக்கூடிய அந்த தகுதிக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அது நான் நற்கருணை உட்கொள்வதன் வழியாக இயேசு கிறிஸ்துவை நான் எனக்குள் வரவேற்கின்றேன். இயேசு கிறிஸ்து வசிப்பதற்கு எனது உள்ளத்தில் முதலில் நான் இடம் தருகின்றேன். இயேசு எனக்குள் வந்துவிட்டார், எனக்குள் வாழ்கிறார் என்றால் என்னுடைய சிந்தனை கிறிஸ்துவின் சிந்தனையாக மாற வேண்டும். என்னுடைய பேச்சு இயேசுவின் பேச்சாக மாற வேண்டும். என்னுடைய பார்வை இயேசுவை போல இரக்கமுள்ள பார்வையாக மாற வேண்டும். என்னுடைய செயல்கள் இயேசுவை போல பிறருக்கு நன்மை செய்வதிலிருந்து நல்லவற்றை மட்டுமே செய்யக்கூடிய செயல்களாக மாற வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு சவால் தான். இயேசு அதான் சொல்றாரு, இதை என் நினைவாக, இதை என் நினைவாக செய்யுங்கள். எதை? வார வாரம் பூசைக்கு வரது மட்டுமா? இல்ல, அந்த நினைவு வந்து ஆபத்தான நினைவு. நல்லா பாருங்க, இதை நினைவாக செய்யுங்கள் முதல்ல. அந்த நினைவு சாதாரண நினைவு கிடையாது, ஆபத்தான நினைவு. என்ன ஆபத்து அதுல இருக்குது? நற்கருணை உட்கொண்டு விட்டோம் என்றால் நான் இயேசுவாக வாழ்கிறேன் என்ற நினைவு. எனக்குள் இயேசு இருக்கின்றார், நான் இயேசுவை பிரதிபலிக்க வேண்டும். என்னுடைய சிந்தனை இயேசுவின் சிந்தனையாக மாற வேண்டும். என்னுடைய பேச்சு, என்னுடைய பார்வை, என்னுடைய செயல் அனைத்துமே இயேசுவின் செயலாக, இயேசுவின் பேச்சாக, இயேசுவின் பார்வையாக மாற வேண்டும். அப்ப எல்லாருமே இயேசுவாக இருக்கின்ற பொழுது அந்த சமூகம், அந்த சபை எப்படி இருக்கும்? உண்மையான இறையாட்சி அங்கே வந்துவிடும். அது இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை, இப்படிப்பட்ட ஒரு சபையை உருவாக்கத்தான் இயேசுவின் போதனை அமைந்தது. எப்படி வாழ வேண்டும் என்பதுதான் இயேசுவின் இறப்பு. ஆக அன்புக்குரியவர்களே, சிந்திப்போம், சிந்திப்போம். வெறும் நற்கருணையை நான் நற்கருணை பேழையில் வைத்தோ, ஆலயத்தில் வைத்தோ, அல்லது ஆமேன் என்று சொல்லி நான் வாங்கி உட்கொள்வதால் மட்டுமே நற்கருணைக்கு நான் மகிமை செலுத்துவது கிடையாது. நற்கருணைக்கு உண்மையான மரியாதை எப்ப செலுத்தணும்? அந்த நற்கருணையாக நானே வாழுகின்ற போதுதான்.
பூசைக்குள்ள ஆமேன்னு சொல்லி நம்ம வாங்கிட்டு பூசைக்கு வெளியே போன உடனே என்ன ஆகுது? சண்டை ஆரம்பிச்சு, வீடுகளில் சண்டை ஆரம்பிச்சு, கெட்ட வார்த்தை ஆரம்பிச்சு, தீய செயல்கள் ஆரம்பிச்சு. ஒவ்வொரு திருவிழாவே ஆரம்பிப்பாங்க எல்லா ஊர்களையும். பூசை முடிஞ்சு சென்ற வாரம் திருப்பலி முடிஞ்சதும் அந்த 10 நாள் இல்லைன்னா அந்த விரதம் இருக்கிறது முடிஞ்சு நற்கருணை வாங்கின வாயோட என்ன செய்வாங்க? போதை பொருட்கள் உட்கொள்ளக்கூடிய ஒரு நிலை. அப்ப இதெல்லாம் பார்த்து இயேசு வருத்தப்பட மாட்டாரா? இப்படி செய்தோம் என்றால் கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு எப்ப வந்து இருக்கும்? வருமா? முதல்ல சிந்திக்க வேண்டும். சிந்திப்போம். மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருக்கு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு நற்கருணை. அப்போ அனுதின ஜெபம் கண்டிப்பா தேவை. எடுத்த உடனே ஒரு முடிவை செயல்படுத்த முடியாது. நான் இயேசுவா மாறணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு செயல் தான். அப்போ அனுதின ஜெபம், நற்கருணை வாங்கும் போது ஆண்டவரை என்ன செய்யுங்க, நல்லா வேண்டுங்க. திருப்பலியில் நற்கருணை எழுந்தேற்றுகிற பொழுது நல்லா கணக்கு பார்த்தோம் அப்படின்னா 4 முறை எழுந்தேற்றம் நடக்குது. அப்படிதானே? எப்போம்லாம் முதல்ல குருவானவர் அந்த வசீகர வார்த்தைகளை சொல்லி அப்பத்தை ரசத்தையும் தனியாக தூக்கி காட்டுகின்ற பொழுது அனைவரும் இதிலிருந்து பெற்றுக் கொள்ளுங்கள், இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல், இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் இரத்தம், இது பாவ மன்னிப்புக்காகவும் உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும், இதை நினைவாக செய்யுங்கள்னு சொல்லி அப்பத்தை ரசத்தை தனியாக தூக்கி காட்டுகின்ற பொழுது முதல் எழுந்தேற்றம். இரண்டாவது எழுந்தேற்றம் எப்போ? இவர் வழியாக என்று கொண்டு பாடுகின்ற பொழுது அந்த சமயங்கள் என்ன நடக்கும்? கோயில் மணி அடிப்பாங்க. எதுக்கு கோயில் மணி அடிக்காங்க? தூங்குறவங்களாம் எந்திங்க அப்படிங்கிறதுக்கா? நம்முடைய கவனக்குறைவு, பராக்கு, நினைவு வேற எங்கேயாவது இருந்தாலுமே கோயில் மணி அடிக்கும் பொழுது ஆண்டவர் எழுந்து வந்திருக்கின்றார், அவரை பாருங்க, அவரை ஆராதிப்போம் என்ற ஒரு நினைவூட்டுவதற்காக. வருஷத்துக்கு ஒரு பூசை தான் பார்க்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வோம்? எவ்வளவு பயபக்தியோடு வருவோம். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வாங்க முடியுது, இல்ல வாழ்க்கையிலே ஒரு பூசை தான் அப்படின்னா எப்படி இருக்கும்? ரொம்ப பயபக்தி இருக்கும். வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை நற்கருணை வாங்க முடியுது. எங்களுக்கும் அப்படிதான். சாமியாரு வருஷத்துக்கு ஒரு பூசையோ இல்ல வாழ்க்கையில ஒரே ஒரு பூசை தான் வைக்க முடியும் அப்படின்னா நாங்க இதோட என்ன செய்வோம்? அதிக பக்தியோட தான் பூசை. ஆமா, ஆனா நமக்கு என்ன ஆயிடுது? தினசரி பூசை, வார வாரம் பூசை, பூசைக்கு போனாலும் ஒன்றா போகாட்டும் ஒன்றா, யாரும் கேட்க போறது கிடையாது. இப்படி ஒரு சலிப்பு, ஒரு மலிவான ஒரு பக்தி, ஒரு வழிபாடு நமக்கு வந்து விட்டதுனால இன்னைக்கு நற்கருணை மேல் உள்ள ஒரு பக்தி நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்ப ரெண்டாவது என்ன அந்த இவர் வழியாக. மூன்றாவது என்னது? எப்போ உலகின் பாவங்களை போக்க முடிஞ்சு அப்பத்தை இரண்டாக பெற்று அப்ப ரசத்தோடு இணைந்து இது இறைவனின் செம்மறி அப்படின்னு அந்த நற்கருணை விருந்துக்கு குருவானவர் உரை கொடுக்கின்ற பொழுது அது மூன்றாவது எழுந்தேற்றம். இது போக நான்காவது.
நான்காவது நீட்டணும், நான்காவது நீட்டணும். நன்மை வாங்கணும். நன்மை வாங்குகின்ற பொழுது இதோ கிறிஸ்துவின் திருவுடல், கிறிஸ்துவின் சரீரம், அல்லது இதோ கிறிஸ்து அப்படின்ட்டு குருவான நற்கருணை பாத்திரத்திலிருந்து எடுத்து நமக்கு நம்ம முன்னாடி கொஞ்சம் வைத்திய காமிச்சு தான் கொடுப்பாங்க, அப்படிதானே? அப்ப கொடுக்கும்போது என்ன செய்யணும்? நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க நன்மை வாங்குற உடனே நம்ம அந்த நற்கருணை எப்படி வணங்கிட்டு ஆமேன்னு சத்தமா சொல்லணும். நன்மை கொடுக்குறவங்க நாம எதுவும் சொல்லாம வாங்கிப்பாங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த ஆமேன் அப்படிங்கிற வார்த்தை என்னது? நான் விசுவசிக்கிறேன், இந்த நற்கருணையில் இயேசு கிறிஸ்து இருப்பதை விசுவசிக்கிறேன், எனக்கு வாழ்வு உணவு இது என்பதை நான் விசுவசிக்கிறேன் அப்படின்னு. அது கிறிஸ்துவின் திருவுடல், இதோ கிறிஸ்து அப்படின்னு சொல்லி கொடுக்கின்ற பொழுது அந்த ஆண்டவரை உற்று நோக்குங்கள், ஆண்டவரை உற்று நோக்கி எனக்குள் வாரும் இயேசுவே அப்படின்னு. அப்ப எவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு கொடை நற்கருணை. நற்கருணை வாங்கின உடனே இடத்துக்கு போய் முழங்கால் போட்டு, அந்த முழங்கால் போடும்போது குருவானவருக்காகவோ அல்லது அடுத்தவங்க பார்க்கறாங்க நன்மையாளருக்காக கிடையாது. எனக்குள் வந்திருக்கக்கூடிய இயேசுவை நான் முழங்கால் போட்டு தாழ்ச்சியோடு நான் வரவேற்கிறேன். இயேசுவை எனக்குள்ள வாங்க, நீங்க எவ்வளவு பெரியவங்க, எவ்வளவு ஆசீர்வாதம் எனக்கு கொடுத்துருக்கீங்க, நீங்க நினைச்சா என் வாழ்க்கையில இன்னும் எனக்கு பல மடங்கு ஆசீர்வாதம் கொடுக்க முடியும். என் குடும்பத்தை பாருங்க, மனசுக்குள்ள எனக்கு இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சஞ்சலங்கள் இருக்குது, இவ்வளவு குழப்பம் இருக்குது, என் மனசு எவ்வளவு பாரமா இருக்குது பாருங்க அப்படின்ட்டு நன்மை வாங்கும்போது மணிக்கணக்கா ஜெபிக்கக்கூடிய ஒரு வேண்டுதல் எல்லாருமே இருக்குது. ஆனா என்ன செய்யணும்? நன்மை வாங்கிட்டு உடனே பக்கத்துல இருக்கவங்ககிட்ட பேசுறதுக்கும் சாத்தான் என்ன செய்யும்? தூண்டும். பைபிள் இருக்குல்ல, யூதாஸ் இஸ்காரியோத்து நன்மையான அப்பத்தை பெற்றுக் கொண்டவுடன் அவனுள் சாத்தான் நுழைந்தது அப்படின்ட்டு. அப்ப அதுக்கு யார் இடம் கொடுக்கிறா? நம்ம தான். நற்கருணை வாங்குகின்ற பொழுது இயேசு எனக்குள் வருகிறார் என்ற ஒரு உணர்வோடு ஆமேன் என்று சத்தமாக சொல்லி நாம் பயபக்தியோடு வாங்கி நற்கருணை உட்கொண்டு அதே ஒரு பக்தி உணர்வோடு நம்முடைய இடங்களில் சென்று நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஒரு ஜெபம் இருந்தால் மட்டும்தான் இயேசு கொடுத்த அதே தியாக உணர்வு நமக்குள்ளே வளரும். எப்படி? பிறருக்கு நான் கொஞ்சமாவது பயனுள்ளவனா வாழணும், நான் தியாகங்கள் செய்யணும், எனக்குன்னு வாழாம அடுத்தவங்களுக்கு வாழ போது எனக்கு அந்த புண்ணியம் சேரும், இறைவனின் ஆசீர்வாதமாக மாறும் என்று. ஆக அத்தகைய ஒரு விசுவாசத்தோடு இந்த நற்கருணை பலியில் நாம் பங்கு கொள்வோம், இறையருள் பெறுவோம். ஆமென். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியால்.